அருள்மிகு 18ஆம் படி கருப்பண்ணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது aadi pournami sirappu Poojai நம்ம ஆலயத்தில் வருகிற 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நம்ம ஆலயத்தில் அன்னைக்கு அருவாமலன்னு அருள்வாக்கு சொல்லப்படும். குழந்தை இல்லாதவங்க, நமக்கு பில்லி சூனியம் பேய் பிசாசெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்களா மனசில் நினச்சிக்கிட்டாலும் சரி, அது நிஜமானமே இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது நம்ம 18ஆம் படி கருப்பண்ணசாமி அன்னை காளியினுடைய அருள்வாக்கு. அதனால வந்து சாமி சில பேர் கேட்குறீங்க, கோயிலுக்கு வந்தால் மட்டும்தான் நல்லா இருக்க முடியுமா? அப்படிலாம் கிடையாது. வந்தவங்களையும் சரி வராதவங்களையும் சரி வாழ வைக்கக்கூடிய தெய்வம் வந்து நம்மளுடைய அருள்மிகு 18ஆம் படி கருப்பண்ணசாமி. அதுபோல் நம்ம ஆலயத்துக்கு வர முடியாத பக்தர்கள் வந்து ஒவ்வொரு ரூபா சில்லற காசாக 11 ரூபா எடுத்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு வேண்டிக்கிட்டா கட்டாயம் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீரும் அப்படிங்கிறது சாமியினுடைய அருள்வாக்கு. சரிங்களா? நம்ம கோயிலுக்கு பூஜைக்கு வந்து கலந்துக்கிறவங்க வரும்போது வரமிளகாய் வேண்டவங்க அன்றைக்கி யாகம் நடக்கும். அந்த யாகத்தில் உங்கள் மனசில் உள்ள பிரச்சனைகள்லாம் நினச்சி வரமிளகாய் போட்டால் கண்டிப்பாக பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும். நம்ம ஆலயம் வந்து கரூர் பக்கத்தில் காணியாளம்பட்டிங்கிற கிராமத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆலயத்துக்கு வர்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு ஆலயத்துக்கு வருவோம். அனைவருக்கும் நன்றி.